அப்ப சரி.
அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். நேரம் 5:38, 30/1/2025 இணைந்திருக்கின்றோம். எல்லோருக்கும் மாலை வணக்கம். வாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம் வாணி மாமி, நீங்கள் உச்சமாக இருக்கிறீங்களா?
ஓ, நல்ல உற்சாகம், நன்றி. நீங்கள் எல்லாரும் உற்சாகம் தானே?
அஹ், ஓ, நாங்க நல்லா உற்சாகம். அப்ப உற்சாகம், மகிழ்ச்சி, வீரம், வெற்றியும் எல்லாமும்
தொடரட்டும்.
தொடரட்டும்.
வரட்டும். ஓகே, நாங்க இன்றைக்கு 30ஆம் தேதி முதலாம் மாதம் 2025, திருவள்ளுவர் ஆண்டு 2056ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 16ஆம் நாள். நாங்க உலக தமிழ் மொழி நாள் மாதத்திலும் சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டிலும் இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய திருக்குறளும் பழமொழியும்.
திருக்குறள். Wait, oh wait,
நீங்க பழமொழி சொல்லுங்க, நான் திருக்குறள் அப்ப சொல்றேன். அல்லது அபிராமி நீங்க திருக்குறள் சொல்ல போறீங்களா?
நான் பழமொழி சொல்லலாமா?
நான் எடுத்து வச்சுனா ஆனா அது
ஓகே, தன்னிகா நீங்க திருக்குறள் சொல்லுங்க.
Wait, wait, நான் எடுத்து வச்சுனா இப்ப போயிட்டு அது நான் திருப்பி எடுக்கணும் ஒரு நிமிஷம்.
அப்ப நான் சேர்த்தேன் அந்த நேரத்துக்குள்ள, அல்லது நீங்க செய்றீங்களா?
உங்களை விருப்பம்.
ஓகே, நீங்க செய்யுங்க.
Das heißt du, Nahul. <laughs> Nahul.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
இத்துடன் பழமொழி.
பழமொழி: ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன்.
ஆம், இப்பொழுது நாங்கள் வாசிப்பரும்பு உரையன்பு நேரத்துக்கும் அல்லது வாசிப்பரம்பிலும் செய்தி நேரத்துக்கும் இணைய போகின்றோம். யார் ஸ்க்ரீன் ஷேர் பண்றீங்க? எனக்கு நான் ஐபேட் ஒரு கப் எடுத்து கொண்டு வரணும். ஓகே, ஐபேட் கொண்டு வர.
நான் செய்யலாம்.
ஆ, ஓகே. ஆனா சரிக்கா, நானும் நீங்களும் ஒரே திருக்குறள் சொன்னேன். நானும் கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்காத சொல்றேன்.
நான் முதல்
Mind reading, mind reading.
நான் முதல் வேற ஒரு திருக்குறள் சொல்ல நினைச்சேன், ஆனா அது போயிட்டு and then இதுதான் முன்னுக்கு வந்துடு. So
Okay, நாங்கள் இப்போ வாசிப்பு நம்ம போடுறேன். முதலாவதாக வாசிப்பரும்பு.
and செய்தி அரும்பு.
எஸ்.
யா, செய்தி அரும்பு. இது அமிஷ்ன நாளே. ஸோ இதுல.
அனைவருக்கும் இனிய வணக்கம். செய்தியாக்கம் 1293. முதலாம் செய்தி. ஜெர்மன் நாட்டில் உள்ள எனவே என்ற மாநிலத்தில் எசன் என்ற நகரத்தில் ஹொல்சஹவுசன் என்ற இடத்தில் ஒரு ஏற்கனவே மோதிய பின்னர் ட்ராம் லைன் 109 தண்டவாளத்திலிருந்து விலகிவிட்டது. இது போக்குவரத்தில் தடங்கல்களை ஏற்படுத்தியது. திங்கட்கிழமை காலமை எசன் என்ற எசன் போன்ஹவுசன் பிரைட்ஸ்ஓர்ட் 109 இலக்க ட்ராம் பாதையில் தடம் புரண்டு காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
Erste Nachricht. Straßenbahnlinie 109 entgleist nach Zusammenstoß mit einem LKW in Deutschland, NRW, in Essen im Stadtteil Holsterhausen. Es kam dadurch zu Verkehrsbehinderungen. Aufgrund einer Entgleisung der Straßenbahnlinie 109 kam es am Montagmorgen zwischen Essen und Frohnhausen-Breitsohr zu Verkehrsbehinderungen. இரண்டாம் செய்தி. ஜெர்மன் நாட்டில் உள்ள பயன் என்ற மாநிலத்தின் அஷாஃபன்ஸ்புர்க் இல் உள்ள குழந்தை பகல் நேர பராமரிப்பு நிலைய குழுவில் நடந்த கத்தி தாக்குதல் நடைபெற்றது. ஒரு வாரத்திற்கு பிறகு புதிய விவரங்கள் வெளிவந்துள்ளன. பயன் மாநில நாடாளுமன்றத்தின் உள்ள குழுவில் புதன்கிழமை உள்துறை அமைச்சர் யுவாஹிம் ஹேமன் CSU என்ற பார்ட்டியிலிருந்து தெரிவித்தபடி ஆப்கானிஸ்தானில் இருந்து புகலிடம் கோரிய 28 வயதான சந்தேக நபரான இலாமுல்லா மீது ஏற்கனவே 18 குற்றவியல் நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன. அவர் வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். ஒரு மனிதனும் மற்றும் ஒரு சிறு குழந்தையும் இறப்பதற்கு முன்னரே நாட்டின் அறிக்கையின்படி வெளியேற்றப்பட்டிருக்க வேண்டும். அந்த நபர் 2022ஆம் ஆண்டில் குளிர்காலத்தில் வெளியேறி இருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாம் zweite Nachricht. In einer Kindertagesstätte im bayerischen Aschaffenburg ist es zu einem Messerangriff gekommen. Einige Wochen später sind neue Einzelheiten uns ans Licht gekommen. Wie Innenminister Joachim Herrmann, CSU, am Mittwoch vor dem Innenausschuss des Bayerischen Landtags sagte, laufen bereits 18 Strafverfahren gegen Elamu Lao, einen 28-jährigen Tatverdächtigen, der aus Afghanistan Asyl beantragt hatte und zur Ausreise gezwungen wurde. Ein Mann und ein kleines Kind hätten evakuiert werden müssen, bevor sie starben, heißt es im Bericht des Landes. Der Mann wird seit seiner Ankunft in Bayern im Winter 2022 wegen mehreren Straftaten beobachtet. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். செய்தி அரம்பு 3. செய்தி வாசிப்பவர் அபிராமி மணிவண்ணன். முதலாவது செய்தி. சவுதி அரேபியாவில் சாலை விபத்தில் 9 இந்தியவர்கள் உயிரிழந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்பட்டுள்ளது. Der Vorfall, bei dem 9 Inder bei einem Verkehrsunfall in Saudi-Arabien ums Leben kamen, hat für Aufsehen gesorgt. இரண்டாவது செய்தி. சூடானில் ஏற்பட்ட விமான விபத்தில் பலியான 20 பேரில் 2 பேர் சீனாவையும் ஒருவர் இந்தியாவையும் சேர்ந்தவர்கள் ஆவர். Von den 20 Menschen, die bei dem Flugzeugabsturz im Sudan ums Leben kamen, starben 2 aus China und einer aus Indien. நன்றி, வணக்கம்.
வாழ்க்கை ராஜுக்கு செய்தி அன்பு செய்ய பூஜை செய்தி அன்பு. முதலாம் செய்தி, லிடோ ஒரு கடையில் பப் திறக்க திட்டமிட்டுள்ளது. ஆங்கிலத்தில், Lidl plans to open the first in-store pub. இரண்டாம் செய்தி, டெஸ்கோ 400 வேலைகளை குறைக்க திட்டம். ஆங்கிலத்தில், Tesco plans to cut 400 jobs in stores. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து லோகேஸ்வரன். வாசிப்படம்பு 12. நான் வந்துட்டு இது பற்றி சொல்ல போறீங்க. ஆவணா நின்னா ஆண், ஊனா நின்னா ஊ, ஏனா நின்னா இன், விண் வீணா நின்னா வீண் விண். இதுதான் நான் எழுதினா, நீங்க செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். வாசிப்பரம்பல் 187. நான் வந்து உங்களுக்கு வாசி காட்ட போன்றேன். இதான் நான் எழுதியிருக்கிறேன். நானும் எனது மீன் உண்ணும் விருப்பம். எனக்கு மீன் உணவுகள் சாப்பிட பிடிக்கும். அம்மா பொரியல் செய்து தருவா, நான் விரும்பி சாப்பிடுவேன். கடல் உணவுகள் சாப்பிட்டால் எங்கள் உடம்பிற்கு நல்லது. எங்கள் உடம்புக்கு தேவையான ஒமேகா 3 மீனில் இருக்கின்றது. எங்கள் உடம்பில் உள்ள கூடாத கொழுப்பு குறைக்கும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரம்பு 817. நான் இன்றைக்கு எனது நீச்சல் அதை பற்றி வாசிக்க போகிறேன். இங்க பாருங்க மாமா, நானே தமிழ்ல எழுதினால் அதை நான் பிரெஞ்சுல சொல்லி காட்ட போகிறேன். நீச்சல் புதன்கிழமை நடைபெறும். இது பள்ளி நாட்களில் நடைபெறாது. இது 5 மணிக்கு தொடங்கும். ஒரு மணித்தியாலம் நடைபெறும். எனக்கு 3 ஆசிரியர்கள்.
ஒரு ஆண், ரெண்டு ஆண், ஒரு பெண். எனக்கு பிடித்த நண்பர் ஆனா இதில் 16 மாணவர்கள் இருக்கின்றனர். இதை நான் பிரெஞ்சில் சொல்லி காட்ட போகிறேன். Oui, natation, c'est mercredi, c'est commencé. Ça, c'est dans le jour d'école, ce n'est pas commencé. Ça, 5 heures, c'est commencé. Une heure, comme une heure, c'est commencé. J'ai trois maîtresses, deux maîtres et un maîtresse. Mon ami préféré, c'est Anna. Là, il y a 16 enfants dans le natation. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
நறுவேகாமிந்தன் வாசிப்பண்பு 33. இங்க பாருங்க உங்க மாமா அனோதினான் ஆனாதையன அதை, ஆவனதையன ஆதை, ஈனதையன உதை, ஈனதையன உதை, ஓவனதையன ஓதை, கானதையன கதை, சானதையன சதை. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பரும்பு 651. நான் இன்றைக்கு இரண்டு செய்திகள் வாசிக்கப் போகின்றேன். முதலாம் செய்தி, இளவரசி பேட்ரஸுக்கு இரண்டாவது பிள்ளை பிறந்துள்ளது. Princess Beatrice has given birth to her second child, Athena. இரண்டாம் செய்தி, இந்த வாரம் இரண்டாவது முறையாக உக்ரைன் ட்ரோன் ரஷ்யாவின் எண்ணெய் சுத்தம் செய்யும் இடத்துக்கு தாக்கியுள்ளது. For the second time this week, Ukraine's drone has crashed into one of Russia's old refineries. இன்றைக்கு நாளைக்கு நாள் அனைவருக்கும் விடைபெற நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் நல்லறிவை பெயரை பற்றி வாசிக்கிறேன். நாங்கள் பாடநூல்களை படிப்பதோடு வேறு நல்ல நூல்களையும் தேடி படிக்க வேண்டும். ஏனெனில் பள்ளி நூல்கள் துணை கருவிகளே. அந்நூல்களில் விதைத்துரைக்கப்பட்ட பகுதிகளை பள்ளிகளில் உள்ள நூலகங்களிலோ அல்லது பொது நூலகங்களிலோ தேடி விரிவாக படிக்க வேண்டும். வாசிப்பதனாலேதான் ஒரு மாந்தன் முழு மாந்தனாகின்றான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும்
எறும்புக்கு போவோம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நான் இன்றைய உரையாடல் நான் டீப் AI பற்றி கூறப்போகின்றேன். டீப் AI இது டீப் எல் என்றும் ஜெர்மன் நாட்டில் அது உருவாக்கப்பட்டது. இது ஆகஸ்ட் 2017ஆம் ஆண்டிலிருந்து இருக்கிறது. இப்போ இங்க பாத்தீங்கன்னா நாங்க இதுல சேட்டோட கதைக்க முடியும், படங்கள் அது AI செய்யும், வீடியோ செய்யும், மியூசிக் செய்யும். ஆனா எனக்கு இப்போ ஒரு படம் வேணும். அப்ப நான் உதாரணமாக "a man sitting on the bench" என்று எழுதினால் அப்ப எனக்கு ஒரு படத்தை உருவாக்கும். அப்ப நான் கிரியேட் இமேஜ் என்று அமர்த்தினா அப்ப வரும். பின் அப்ப இங்க ஜெனரேட் என்று அமர்த்தினால் பின் அது இங்க கூடுதலாக விளம்பரம் வரும். இங்க பாத்தீங்கன்னா இது AI இந்த படத்தை செய்திருக்குது. இதே போல இதை நீங்க சும்மா பாவிக்க முடியாது, ஆனால் நீங்களும் இதெல்லாம் சூஸ் பண்ண முடியும். இதுல இந்த படத்துல என்னன்னா நாங்களும் இப்படி அந்த படத்தோட கதைக்க முடியும். அப்ப நாங்க அதை படத்தோட கதைக்க முடியும் என்றால் அப்ப நாங்க உதாரணமாக ஒன்று எழுதலாம். அப்ப அப்படி எழுதி செய்ய முடியும். இதுதான் என்னுடைய இன்றைய உரையாடல். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு 116. நான் இன்றைக்கு இந்த ஸ்டிக்கர் பற்றி சொல்ல போறேன். ஸ்டிக்கர்ல தடி மாதிரி இருக்கிற குழு. இதுல வடிவங்கள் இதை விட பெருசு பெருசு, இது இப்படி குட்டி எல்லாம் இருக்குது. நானும் அப்படி ஒன்று ஸ்கூல்ல வச்சிருக்கிறேன். ஆனா இது வந்து வீட்டு தேவைக்கு தான் நான் வச்சிருக்கிறேன். இது வந்து ஸ்கூல்களுக்கு ஏதாவது டியூஷனுக்கு ஏதாவது ஒட்டுறதுக்கு தான் கொண்டு போகலாம். இது வந்து லிப்ஸ்டிக் மாதிரி சுத்தி சுத்தி செய்யலாம். இது வந்து ஃபாஸ்டா ஒட்டலாம். ஆனா இது பாதுகாப்பு. இது கையில பிறலாது. இது வந்து 8.2 கிராம் இருக்கிறது. இதோட கம்பெனி UHTU அதோட கம்பெனி. இது வந்து நான் வந்து ஒரு UTH UHU என்று தான் போட்டிருக்கிறது. அதுதான் நான் வச்சிருக்கிறேன்.
இது தடி மாதிரி இருக்கிறது. இதுல பல உருவங்களையும் இருக்கிறது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம் ராஜுக்கு ஒரே ஒரே வந்து இந்த கார் புத்தகத்தை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து ரெண்டு புத்தகம் இருக்கு. ஏன்னா என்னுடைய அம்மா பாவிச்சுவா டிரைவர் லெசன் எனக்கு கேட்க. இது வந்து AA என்ற ஒரு கம்பெனியால் செய்யப்பட்டுள்ளன. முதலாவது புத்தகம் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டை பற்றி எல்லாம் போட்டிருக்கு. ஸோ லைக் இதுல வந்து ஒரு பயிற்சி புத்தகம் மாதிரி. ஸோ இந்த நீங்க செய்யணும் அப்படி எல்லாம் இருக்கு. அது இதுல ஆன்சரும் இருக்கு. இது வந்து உங்களுக்கு உதவும். ஏன்னா நீங்க டிரைவிங் பண்ணிக்க இது லைக் ஒரு சில ஒரு டெஸ்ட் மாதிரி இருக்கும், உங்களுக்கு ரொம்ப உதவும். அண்ட் ரெண்டாவது புக் வந்து இந்த ஹைவே கோட் என்று சொல்லி இது வந்து £2.49 ஆகும். இந்த புக் வந்து 5.99. இது வந்து எல்லா சைன்ஸும் போட்டிருக்கு. அண்ட் லைக் இதுல எல்லாம் போட்டிருக்கு, நிறைய வாசிக்க இருக்கு. And then இதுல நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கு. AA வந்து 1935இல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. உங்களுக்கு இந்த உரையை பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
நடைபெறாமல் உணவு 301. இங்க பாருங்க மாமா, இது இந்த அக்காண்ட இந்த அக்காண்ட தமிழ சொல்றது தபிகு, வெளிய சொல்றது தபிகு, ஆங்கிலத்துக்கு சொல்றது மார்க்கர். இங்க நீலம், பச்சை, மஞ்சள், இளமஞ்சள், இளம் சிவப்பு. இந்த இதெல்லாம் கூடவும் இருக்குது இருக்குது. இங்க பாருங்க மாமா, இது 5 இருக்குது, 5 ஸ்தபிகு இருக்குது. இது இந்த அக்காக்கு இருக்குது. ஏதாவது எழுதினால் தூகுகளுக்கு இங்க பாருங்க. இப்படி இப்படி இருக்கும் சின்னனா இப்படி கோராக்குனா தான் எழுதும், தானா எழுதாது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் வந்து அத்திகா லோகேஷ் வேத வா உடியம்பு பன்னெண்டு. நான் வந்து இந்த பிபி டாக்டர் சொல்ல போறீங்க.
இது வந்து ஒரு டாக்டர். இது வந்து டாக்டர் பொம்மை. இது வந்து பொம்மை. இதுல வந்து எல்லாமே இருக்குது. இதுல வந்து பிரின்சஸ். எனக்கு எல்லாம் இது எனக்கு விருப்பம். இதுல வந்து 3 வயசுக்கு பாவிக்கணும் நீங்க. இதுல வந்து எல்லாம் இருக்குது. இதுல வந்து பிபி டாக்டர் போட்டிருக்குது. இதுல கீழே இது வந்து வடிவ இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குது. இது எந்த அக்காவும் விருப்பம். இதுலயும் இருக்குது, இதுலயும் இருக்குது. இவ வந்து டாக்டர், அவ வந்து இதுல செய்யறாங்களா. இதுலயும் இருக்குது, இதுலயும் இதுலயும் இருக்குது. உங்களுக்கு வேணுமா? நீங்க வீட்டுக்கு, நானும் இந்த வேடிது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த காலோகேஸ்வரன். உரையரும்ப 893 நாள் வந்து உங்களுக்கு இந்த சிப்ஸ் பற்றி சொல்ல போறேன். இதான் இந்த சிப்ஸ். இந்த சிப்ஸ் வந்து ஜம்பி சிப்ஸ். இந்த சிப்ஸ் வந்து கங்குரு வடிவத்தில் இருக்கும். இது கங்குரு இல்லை, நார்மலாக இது கங்குரு வடிவத்தில் இருக்கிறது. அதனாலதான் இந்த சிப்ஸ் பேர் வந்து கங்குரு சிப்ஸ் ஜம்பிஸ். இது மிகவும் சுவையாக இருக்கும். இது பப்ரிக்கா சுவை இதுல போட்டிருக்குது. இதுல வந்து 100 கிராம் இருக்கிறது. இது மிக்ரோஸில் வேண்டியது. இது வந்து என் தங்கைக்கும் எனக்கும் விருப்பம். இது வந்து சிறியவர்கள் வரை பெரியவர்கள் வரை இதை சாப்பிடலாம். இது இப்படிதான் இருக்கிறது. உங்களுக்கு இந்த சிப்ஸ் விருப்பமா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் கொய்யாப்பழம் பற்றி சொல்ல போறேன். இந்த கொய்யாப்பழம் வந்து இந்த ஏசியால இருக்குது.
தரணிகா, இது நேற்று வந்ததல்ல கொய்யாப்பழம்.
ரெண்டு கொய்யாப்பழம் இருக்குது.
Oh yeah.
இல்ல, ஆனா நாங்க இப்ப ஒவ்வொரு முறையும் சில நேற்று பிள்ளைய அப்ப நாங்க செய்துட்டோம். ஆனா நார்மலா நாங்க இப்ப 30 அமீஷ் ஒவ்வொரு நாள் பிள்ளையான டேட்டோட போடுறாங்க. இப்ப 21ஆம் தேதியில அன்றான் 30ஆம் தேதிக்கு போடுறார்.
Ja.
Und,
ஆ சரி சரி. ஆனா நேற்று வந்திருந்த பரவாயில்ல, போடுங்க. ஆ ம்.
Okay.
பச்சையா இருக்குது, உள்ள வந்து வெள்ளையா இருக்குது. பிறகு இங்க அந்த எல்லோ கவரோட போட்டிருக்குது. பிறகு இந்த ஃப்ரூட் ஷாப்பால வாங்குவாங்க. இந்த உள்ள வந்து இங்கே அவுட் சைடும் லிட்டில் பிட் ப்ரௌனா இருக்குது. பிறகு இங்கே மேலே அந்த டாப் இருக்குது, பிறகு கீழே பாட்டம் இருக்குது. பிறகு இங்கே அந்த குவாவா பழம் வந்து இந்த கொய்யாப்பழம் வந்து நான் இத அம்மனுக்கு வெட்டி தந்து நான் பவுலுக்குள்ள சாப்பிடுவேன். அதுக்காக நான் கொய்யாப்பழம் சாப்பிடுவேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இந்த உரையாடத்தில் நான்
முடிஞ்சு.
முடிஞ்சு விட்டது.
வணக்கம் அனைத்து இளையவர்களுக்கும், வாணி உங்களுக்கும் வணக்கம். செய்தி அரும்பு தந்தவர்கள், வாசிப்பரும்பு தந்தவர்கள், உரை அரும்பு தந்தவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வந்திருக்கிற நகுல், தரணிகா, அபிராமி, வேற யாராவது இருக்கிறார்களா நகுல்?
இல்லை.
அனைவருக்கும் வாழ்த்து கூறி நகுல் உங்கள் நிகழ்ச்சிக்கும் வாழ்த்து கூறி விடப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.
அனைவருக்கும் ஒரே வாசிப்பாக செஞ்ச எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று எங்களுக்கு அபிராமி ஒளிபரப்பின அபிராமி தொடங்கிற நகுலுக்கு வாழ்த்துக்கள். இங்கே எங்களுக்கு வாழ்த்தின தவள அண்டிக்கு நன்றி. வாணி மாமி பாப்பாக்கு நன்றி.
அனைவருக்கும் நீச்ச வணக்கம். இன்றைக்கு வாசிப்பற உரையம் செய்த இத்தனை செய்தி ஆக்கத்தை எல்லோரும் செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்து கூறுகின்றேன். மிக சிறப்பான செய்திகள், இத்துடன் சிறப்பான வாசிப்பம், இதே போல நிறைய எல்லோரும் மிக சிறப்பாக உரையாடல் செய்திருக்கிறார்கள். இத்துடன் இந்த நேரத்தை தந்த வாணிமான் மாமாவுக்கும், இத்துடன் வாத்தி தமிழ் ஆண்டிக்கும், இத்துடன் அபிராமி ஸ்கிரீன் ஷேர் பண்ணியதுக்கும், இத்துடன் ஆரம்பிச்சதுக்கும் தண்ணிக்கா போல என்னுடைய அதுக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நகுல்.
எல்லோருக்கும் வணக்கம். செய்தி அரும்பு மற்றும் உரையன்பு செய்தி எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இணைந்திருக்க நகுல் தரணிக்காக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் மற்றும் லக்ஷ்ணா மேனேஜருக்கு அவாக்கும் வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டுக்கு நன்றி மற்றும் வாணி மாமிக்கும் நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
எப்படி போச்சு தமிழக்கா ஒரே எறும்பு?
ஆம் ஆம்.
என்ன ஆமாம்டா, எப்படி போச்சுன்னு கேட்குறேன்.
நல்லா போச்சு வாணி, பரவாயில்லை.
ம்,
இன்னும் கொஞ்சம் சிறப்பா செய்யலாம். ஆனா வந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். சரி, நன்றி.
ம் ம் ஆ
ஆகவே வாசி பரம்புரை எறும்பு நிறைவுக்கு வர
ஆம், வாணியக்கா, நானும் ஒரு முறை கதைத்துக் கொள்கிறேன். வாணியக்கா வணக்கம். வாணியக்காக்கும் இணைந்திருக்கிற தோமலட்சிருக்கு
வாங்கோ.
வணக்கம் வணக்கம். ம்.
அபிராமி, தரணிகா, நகுல், உன் லக்ஷ்ணா இப்போ வந்திருக்கிறா. வணக்கம். வாசிப்பெரும்புகள், உரையரும்புகள் தொடர்றவர்களுக்கும் இப்போது செய்தி அரும்பை புதிதாக எடுத்து வாசித்துக் கொண்டு வருகிறவர்களுக்கும் வாழ்த்துக்கள். செய்தி அரும்பை செய்தி அரும்பாக வாசித்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று சொல்லி நகுலுக்கு சொல்லிக்கொண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.
செய்திகளாக, செய்தி நல்ல அழகான செய்திகள் நிறைய, ஆனால் செய்திகளாக வாசிச்சிங்கன்றா நகுல் சிறப்பு.
ஆம் ஆம், செய்தி வாசிக்கிற மாதிரி வாசிக்க வேணும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓகே.
என்றால் செய்தி வாசிக்கிற தான் முகம் அப்படி வைக்கக்கூடாது, நல்லது சொல்லக்குள்ள ஏற்றுக்கொள்ளணும்.
செய்தி தான் வாசிச்ச நீங்கள். ஆனால் இப்ப செய்தி என்னக்குள்ள தடம் புரளக்கூடாதல்லோ.
ஓம் அது
அப்ப செய்தி இப்போ கேட்கல தடம் புரள் வச்சா கேட்குறவனுக்கு எப்படி இருக்கும்?
ஓம்.
அப்ப நீங்க நாலஞ்சு தரம்.
அடுத்தது வாணியக்கா, இவ 1000 தாண்டி நாக்கள் வாசிப்பெரும்பு 1000 தாண்டி நாக்கள் எல்லோ.
ஓ ஓ அப்ப செய்திகளை வாசிச்சிட்டு குட்டி நாலஞ்சு தரம் கட்ட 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 கட்டன்னு சொன்னதான் செய்தி.
அப்ப
சரியா?
டொச்சில வடிவ வாய்ச்சி கொண்டு வர, டொச்சில ஏதோ தளர் தளராண்டு போகுது, தமிழ்ல கட்ட கட்ட கட்டன்னு போகுது.
அது போ தமிழ்ல தடம் புடண்டு போகுது. மற்றபடி சிறப்பு சிறப்பு, தொடருங்கள், நல்லது.
ஆம். நன்றி நன்றி வாணிகா, நன்றி எல்லோருக்கும் நன்றி.
உங்களோட நன்மைக்கு தான் அது. மற்றபடி
இணைஞ்சு உற்சாகமா செய்யற உங்களுக்கு உற்சாகமான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
உங்களோட இன்னும் உற்சாகத்தை பார்க்கறது தான் எங்களுக்கு விருப்பமா இருக்குது.
ஆ உண்மை.
அதுதான். நன்றி நன்றி.
நன்றி, மிக்க நன்றி சந்தியர்களே. நன்றி தமிழருக்கா, நன்றி எல்லோருக்கும்.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி, வணக்கம்.